அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் எஸ்பி அவங்களுக்கு ஒரு பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது. யாருனால அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைய சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ். இவங்க யாரும் கிடையாது, பீலா ராஜேஷ் அப்படின்னு கோவிட் டைம்லலாம் டெய்லி வந்து ஸ்டேட்டஸை தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் மூலிமா வந்து ப்ரெஸ் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை கூட சில குழந்தைகள்லாம் வந்து மீம்ஸ் எடுத்து போட்டிருந்தாங்க, வைரல் ஆச்சு. ஸோ பீலா ராஜேஷ் அவங்களுடைய ஐஏஎஸ் அவங்களுடைய கணவர் தான் ராஜேஷ் தாஸ். இவர் வந்து ஒரு சிறப்பு டிஜிபியாக வந்து ஏடிஎம்கே காலகட்டத்தில் வந்து நியமிக்கப்பட்டார். இவருக்கு வந்து ஒரு வேலை வழங்கப்படுது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிஎம்மாக இருக்கும்போது தேர்தல் பிரச்சாரத்துக்காக போகும்போது அவருடைய பாதுகாப்பெல்லாம் பார்த்துக்கிற ஒரு மேற்பார்வை பணியை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு முக்கியமான ஆளாக வந்து சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒரு என்ன சொல்ல வரேன், ஒரு பார்க்கணும், அதாவது நம்ம அங்கே இருக்க அதிகாரி அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்திங்கன்னா பெண் எஸ்பிகிட்ட அவங்க பேசுகிறாங்க. கார்லேயும் வாங்கன்னு கூட்டு போயிட்டு அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. ஸோ இதை சற்றும் எதிர்பாராத அந்த பெண் எஸ்பி வந்துட்டு உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்துட்டு சென்னை வர்றாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வரும்போதே செங்கல்பட்டோட எஸ்பியாக அப்போது இருந்த கண்ணன் அவர்கிட்ட சொல்லி அவங்கள வந்து காரை வந்து பிளாக் பண்ணி சமரசம் பேசுகிறாங்க. காரோட கீயெல்லாம் வந்து கண்ணன் எடுத்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தளவு ஒரு என்ன சொல்ல வரேன், அவர் பாலியல் சீண்டலும் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது தடுத்து நிறுத்தி அவங்கள ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய வைரலானது, சர்ச்சையானது. இவங்களும் போய் வழக்கு கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் விசாரித்த விழுப்புரம் கீழமை நீதிமன்றம் வந்து இவர் செஞ்சது வந்து உறுதிப்படுத்தப்படுது. இவருக்கு மூணு வருடம் சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் வந்து அபராதம் விதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு உதவிய எஸ்பி கண்ணன் அவர்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அபராதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ அதாவது விதிக்கிறாங்க கோர்ட்டு. இவரை எதிர்த்து விழுப்புரத்தில் முதன்மை நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு போடுறாரு. இந்த மாதிரி என் மேலே வந்து தப்பாக வழக்கு வந்து புனையப்பட்டிருக்கு, ஸோ எனக்கு விதித்த சிறை தண்டனையும் அபராதத்தையும் நீங்கள் வந்து நிப்பாட்டிடுங்க, கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு முதன்மை நீதிமன்றத்துக்கு போகிறாரு. ஸோ அவங்களும் விசாரித்ததில் வந்து பார்த்திங்கன்னா இவர் பண்ணது தப்புங்கிறது உண்மை தெரிஞ்ச காரணத்தினால கீழ்கோர்ட்டு சொன்ன அந்த விஷயத்தை தீர்ப்பை இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே சொல்லிடுறாங்க, தீர்ப்பாக கொடுத்துட்றாங்க. இவர் இது தவிர்த்துட்டு சரி நமக்கு ரெண்டு கோர்ட்டு போயிட்டோம் முடியலை அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பீலுக்கு போகிறாரு. ஸோ எல்லா விஷயமும் இவர் பண்ணது தப்புங்கிற காரணத்தினால இவருக்கு சிறை தண்டனையும் உறுதியாகுது. இவரை வந்து பார்த்திங்கன்னா போலீஸும் தேட ஆரம்பிக்கிறாங்க, சிபிசிஐடி தேட ஆரம்பிக்கிறாங்க, உறுதிப்படுத்தப்பட்டுருச்சு இல்லையா. ஸோ அதனால் அவங்களும் வந்து சாதாரண ஒரு ஆள் கிடையாது, அவங்களும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், எஸ்பி. ஸோ அவங்களுக்கும் பவர் இருக்கும். ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தன் யார் அப்படின்னு இந்த வழக்கில் வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவரை வந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கும்போது நீலாங்கரையில் இருக்காது அப்படின்னு தகவல் தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு போய் தேடி இருக்காங்க. அவர் வீட்டில் இல்லை. ஸோ அதனால் இவர் வந்து வெளிநாடு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தகவல் வந்த காரணத்தினால போலீஸ் வந்து இவரை இவர் ஃபாரினுக்கோ கடல் வழியாவோ விமானம் வழியாவோ தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிற காரணத்தினால இவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. லுக் அவுட் நோட்டீஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவருடைய பாஸ்போர்ட் எங்கேயாவது செக்இன் செக் அவுட் எங்கே ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அலர்ட் போயிடும், தேடப்படும் குற்றவாளி இவர். அதனால் அந்த போலீஸ் அப்படியே அவரை பிளாக் பண்ணி தமிழ்நாடு போலீஸ்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ பெரிய இடம், சிறப்பு டிஜிபிங்கிற அந்தஸ்து இவருக்காகவே கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய பதவியை கையில் வச்சுக்கிட்டு யார் என்ன பண்ணிட போகிறா அப்படின்ட்டு ஒரு எஸ்பி ரேஞ்சில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட இவர் தவறாக நடந்துக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கண்டிக்கத்தக்கது. மூணு கோர்ட்டுமே உறுதிப்படுத்துகிற காரணத்தினால கண்டிப்பாக குற்றம் செஞ்சவராக தான் இவர் வந்து கருதப்படுகிறார். ஸோ சீக்கிரம் இவரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி தகுந்த தண்டனையை கொடுத்தா அப்படிதான் யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு ஸ்டேட் டிஜிபிக்கே இந்த நிலைமையா அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாரும் பதறுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.